அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கான போட்டியில் தற்போது ஏற்பட்டிருக்கிற மாற்றம் குறித்து ஒரு செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். திடீரென்று அமெரிக்க அதிபர் தேர்தலை பற்றி இந்த ஆலிம் சாப் பேச வேண்டிய அவசியம் என்ன என்று நீங்கள் யோசிக்கலாம். ஒரு காரணம் இருக்கிறது. பொதுவாக அமெரிக்க அதிபராக யார் அடுத்து பொறுப்புக்கு வர இருக்கிறாரோ அவர் உலக அளவில் தாக்கம் செலுத்தக்கூடியவராக இருக்கிறார் என்பது ஒரு எல்லோராலும் புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு கருத்து. அப்படி வரக்கூடியவர் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட கொள்கை சார்ந்தவராக இருந்து விடுவாரானால் அதன் பாதிப்பு உலகம் முழுக்க பிரதிபலிக்கும். இப்போது போட்டியில் இருக்கிற அதிபர் ட்ரம்ப் அவர் வெள்ளை இன ஆதிக்க சிந்தனையுடையவர் என்கிற காரணத்தால் அவர் அடுத்த அதிபராக பொறுப்பேற்பாரானால் அவர் சார்ந்த கொள்கைகள் பிரதிபலிக்க வாய்ப்பு இருக்கிறது. மத்திய கிழக்கில் இஸ்ரேலுக்கு ஆதரவான போக்கு அதிகரிக்கும். அதே போல பலஸ்தீன மக்களுக்கான மீதான கொடுமைகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, மற்றும் உலகளாவிய அளவில் இது போன்ற ஆதிக்க சிந்தனை கொண்டவர்களுக்கு ஆன ஆதரவு பெருகுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இப்போ அடுத்து அமெரிக்க அதிபராக வரப்போவது யார் என்பது உலக அளவில் கவனிக்கத்தகுந்த ஒரு விஷயம்தான். நம்ம இப்போது அதிபராக இருக்கிற ஜோ பிடன் அவர்கள், அவர் அதிபராக எப்படி செயல்பட்டார், அவரால் நம்முடைய முஸ்லிம் உலகம் என்ன துன்பங்களை துயரங்களை சந்தித்தது என்பதெல்லாம் பட்டியலிடுவதற்கு நான் இங்கே விரும்பவில்லை. ஆனால் ஒன்று எதேச்சியில் ஒரு சராசரி பார்வையில் உணர்ந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன என்றால், அவரால் முஸ்லிம் உலகம் அடைந்த துன்பங்களும் துயரங்களும் கொஞ்சம் குறைவுதான். ஒரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், அமெரிக்க அதிபராக இருப்பவர்கள் யாரும் அவர்களுடைய வெள்ளை மாளிகையினுடைய விருந்தினர் அறையில் பிரதானமாக விருந்தளிப்பதாக இருப்பது இஸ்ரேலுடைய பிரதமர்களுக்கு இருக்கும். இஸ்ரேலுடைய பிரதமர்களுக்கு அங்கு ஒரு முக்கிய இடம் இருக்கும். ஆனால் அதிபர் ஜோ பிடன் அதிபராக பொறுப்பேற்றதிலிருந்து இதுவரைக்கும் அவர் இருந்த இந்த 4 ஆண்டுகளில் ஒரு தடவை கூட அவர் வெள்ளை மாளிகைக்கு நெதன்யாகு அவர்களை அழைக்கவில்லை என்பது கவனிக்க வேண்டிய ஒரு கருத்து. அரசியல் நோக்கர்கள் அதை பிரதானமாக கவனிக்கிறார்கள். இப்போதைய அவர் பாலஸ்தீனத்திற்கு எதிரான இஸ்ரேலினுடைய யுத்தத்தில் அவர் இஸ்ரேலின் பக்கத்தில் நின்றார் என்றால் அது இயல்பாக புரிந்து கொள்ளப்படக்கூடியது. அவர் மாத்திரமல்ல, ஐரோப்பிய நாடுகள், ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகள் அவர்கள் இஸ்ரேலுக்கு சார்பாகத்தான் இருப்பார்கள். காரணம், அவர்களுடைய சொந்த நலன் அதை சார்ந்திருக்கிறது. அதனால் அவர்கள் இஸ்ரேலுக்கு மாற்றமாக கருத்து சொல்வார்கள் என்று எதிர்பார்க்கவே முடியாது. இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீது யுத்தம் தொடங்கிய நேரத்தில் மிக கடுமையாக எதிர்ப்பாளர்களை எச்சரித்து ஜோ பிடன் வெளியிட்ட அறிக்கை மிக முக்கியமானது. ஆனால் நீங்கள் கவனிக்க வேண்டும், அதற்கு பிறகு நடைபெற்ற பல சந்தர்ப்பங்களிலும் இஸ்ரேலுக்கு மிக கடுமையான கண்டனங்களையும், குறிப்பாக நெதன்யாகு அவர்களுக்கு கடுமையான கண்டிப்புகளை வெளிப்படுத்தினார். பல ஆயுத பரிமாற்றத்தை தடை தர முடியாமல் போகும் என்றெல்லாம் பல எச்சரிக்கைகளை கொடுத்தார். அதை தாண்டி சுதந்திர பாலஸ்தீனம் அல்லது ஒரு தனி பாலஸ்தீன நாடு என்கிற இலக்கை நோக்கி நகர்கிற திட்டத்தில் பிடன் அரசாங்கமும் ஒரு படி இறங்கி செயல்பட்டது என்பதுதான் யதார்த்தம். அப்படி ஒரு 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 உறுதிமிக்க ஒரு தலைவராக இருந்தார். அவரே தொடர்ந்து ஆட்சியில் அதிகாரத்தில் இருப்பதற்கான அவருக்கான ஆதரவு இருந்தாலும் அவருடைய உடல் நலம் குறித்து பலத்த சர்ச்சைகள் தொடர்ந்து இருந்து வருகிறது. மூத்த வயதுடையவராக அவர் இருக்கிறார். அதனால் அவரால் தொடர்ந்து அந்த அதிபர் பதவிக்கான வேலைகளை சிறப்பாக கவனிக்க முடியுமா என்பதை எல்லோரும் கவலைப்பட்டார்கள். இந்த போட்டியில் அவர் ஆரம்பத்திலேயே இறங்காமல் இருந்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். அவர் தனக்கு அடுத்து ஒருவரை சிறப்பாக அடையாளம் காட்டியிருந்தால் இப்போதைக்கு முன்னாள் அதிபர் ட்ரம்ப் போன்றவர்கள் இப்போதைக்கு கொஞ்சம் துள்ளி எழுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகாமல் இருந்திருக்கும். ட்ரம்ப் அமெரிக்க அரசியல் வரலாற்றில் அமெரிக்கா சந்தித்த மிக மோசமான அதிபர்களில் ஒருவர். குற்றவாளி என்கிற அளவுக்கு நீதிமன்றத்தால் நிறுத்தப்பட்டவர். அவர் தோற்ற பிறகு அவர் பதவி இறங்கி செல்ல விரும்பாமல் ஒரு பெரிய கலவரச் சூழ்நிலையை அமெரிக்காவில் உருவாக்கினார். அதனால் நிச்சயமாக அமெரிக்க மக்கள், ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று விரும்புகிற அமெரிக்க மக்கள் ட்ரம்ப்பை ஒருபோதும் ஆதரிக்க மாட்டார்கள். இப்போது ட்ரம்ப்புக்கு கிடைத்து வருவதாக வெளி உலகத்தில் காட்டப்படுகிற ஆதரவு கூட அவருடைய இனவாத கருத்துக்களின் பின்னால் இருந்து அவரை ஆதரிப்பவர்கள், அதே போல அவருடைய பண வசதிக்கு பின்னால் இருந்து அவர்களை ஆதரிப்பவர்களாக இருக்கிறார்களே தவிர ட்ரம்ப் வெற்றி பெற முடியும் என்கிற சூழ்நிலை இப்போதும் இல்லை. அவர் வெற்றி பெறக்கூடும் என்கிற ஒரு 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 சின்ன ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கியது ஜோ பிடன் அவர்கள் அவரோடு செய்த ஒரு வாதத்தில் சரியாக பேச முடியாமல் போனது, தட்டு தடுமாறி நின்றது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விட்டது. அதன் பிறகுதான் ஜோ பிடன் இப்போதைக்கு இந்த போட்டியிலிருந்து விலகுகிறார். அவர் அப்படி இந்த போட்டியில் நிற்காமலே அவருக்கு அடுத்து ஒரு சரியான நபரை இந்த தேர்தலில் தெரிவித்திருப்பாரானால் நீண்ட அனுபவசாலியான ஜோ பிடனுடைய அரசியல் வாழ்க்கைக்கு அது ஒரு சிறப்பான முடிவாக இருந்திருக்கும். பல தலைவர்களும் தங்களுக்கு அடுத்த கட்ட தலைவர்களை பற்றி சிந்திக்காமல் போவதுதான் அவர்களை பலவீனப்படுத்தி விடுகிறது.
முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளில் பிரதானமான சிறப்பு, அவர்கள் தனக்கு அடுத்த கட்ட தலைவர்களை, சமூகத்திற்கு வழிநடத்தி செல்பவர்களை அடையாளம் காட்டிவிட்டு சென்றார்கள் என்பது. ஜோ பிடன் ஒரு பெரிய ஒரு வரலாற்று தவறை அவர் செய்திருக்கிறார். அவர் நீண்ட அனுபவசாலி, அமெரிக்கா அவருடைய அரசியல் வரலாற்றில் ஒரு நீண்ட அனுபவசாலி, அமெரிக்க மூத்த அரசியல் நிபுணர் என்று பாராட்டப்பட்டவர். அவர் இந்த தேர்தலில் நிற்காமல் அவருடைய வயதை அவரே கருத்தில் கொண்டு அடுத்த ஒருவரை அவர் கொண்டு வந்திருந்திருந்தால் சிறப்பானதாக இருக்கும். அதை அவர் செய்ய தவறிவிட்டார். அவரே தேர்தலில் நின்றார். இப்போது அதிலிருந்து பின்வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது அவருடைய அரசியல் வரலாற்றில் ஒரு மயக்கம் தருகிற ஒரு நிகழ்ச்சி தான். அவருடைய அரசியல் முடிவை கொஞ்சம் பலவீனமானதாக இது காட்டிவிட்டது. இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன என்றால், அவர் தேர்தலிலிருந்து விலகிவிட்ட பிறகு அவர் செய்த ஒரு வேலை, தனக்கு பின் அடுத்த போட்டியாளராக இப்போதைய துணை அதிபர் கமலா ஹாரிஸ் அவர்களை அவர் அறிவித்திருக்கிறார். இதுவும் எனக்கு தெரிந்து ஒரு தப்பான முடிவு. இந்த ஒரு காரியத்திற்காகத்தான் நான் இன்று உங்களிடத்தில் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். நம்முடைய நோக்கம் ஒன்றுதான், இஸ்லாம் எப்போதும் தொடர்ந்து ஜெயித்து கொண்டே இருக்கும். இஸ்லாமின் கோட்பாடுகள் உலகத்தில் வெற்றி அடைந்து கொண்டே இருக்கும். சில நேரங்கள் அதை சில பேர் கேவலப்படுத்த அல்லது கேலி செய்ய முயற்சி செய்யலாம். ஆனால் ஒருபோதும் இஸ்லாமின் கோட்பாடுகள் தோற்று போகாது, அது நிலைத்து நின்று கொண்டே இருக்கும். அந்த வகையில் இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லுகிறது, பெண்கள் மிக உயர்ந்த பதவிகளுக்கு பொருத்தமானவர்கள் அல்ல என்பது. முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த சமூகம் ஒரு பெண்ணை தனது அதிகாரம் படைத்த தலைமை பீடத்திற்கு நியமிக்கிறதோ அந்த சமூகம் வெற்றி அடையாது என்று சொன்ன ஒரு ஹதீஸு சஹீஹுல் புகாரியிலே இருக்கிறது. அந்த ஹதீஸின் அடிப்படையிலே தான் இஸ்லாத்தின் கருத்தோட்டம் எல்லா நிலையிலும் இருக்கிறது. ஒரு சில விதிவிலக்குகள் இருக்கலாம் வரலாற்றில். ஒரு சில விதிவிலக்குகளாக எங்காவது ஒரு சில பெண்கள் அதிக திறன் படைத்தவர்களாக இருக்கலாம். அந்த விதிவிலக்குகளை எங்கும் எடுத்துக்காட்டுகளாக பயன்படுத்த முடியாது, அது தவறானதாக போய்விடும். பொதுவாக உயர்ந்த அதிகார பீடங்களுக்கு பெண்கள் பொருத்தமானவர்கள் அல்ல. நான் உங்களிடத்திலேயே இன்றைக்கு இந்த வீடியோவின் வழியாக கேட்டுக்கொள்ள வந்த செய்தி என்னன்னா, இது அமெரிக்க மக்களுக்கு நன்றாக தெரியும். இத்தனை கிட்டத்தட்ட 300 ஆண்டு கால அமெரிக்காவின் வரலாற்றில் இதுவரைக்கும் ஒரு தடவை கூட ஒரு பெண்ணும் அமெரிக்காவினுடைய அதிபராக, தலைவராக இருந்ததில், பிரசிடென்ட்டாக இருந்தது கிடையாது. இத்தனைக்கும் அவர்கள்தான் உலகத்திலேயே பெண்ணுரிமையை பற்றி அதிகம் பேசுகிறவர்கள். ஆனால் இதுவரைக்கும் அமெரிக்காவினுடைய தலைவராக ஒரு பெண் கூட இருந்ததில்லை. அவர்களை அமெரிக்கர்கள் தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். இதற்கு முன்னதாக ஒபாமா அவர்கள் ஆட்சியிலிருந்து விலகுகிற கட்டத்தில் முன்னாள் அதிபராக இருந்த கிளின்டன் அவர்களுடைய மனைவி ஹிலாரி கிளின்டன் போட்டியிட்டார். அவர்தான் ஜெயிப்பார் என்று கடைசி வரைக்கும் மீடியாக்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களை மீறி ட்ரம்ப் ஜெயித்தார். ட்ரம்ப் வெற்றி பெறக்கூடியவரே அல்ல. அவர் அமெரிக்க மக்கள் ஒரு பெண்ணை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் இங்கே இருக்கிற கருத்து. அதே போல இப்போது கமலா ஹாரிஸை ஜோ பிடன் முன்வைக்கிறார். அநேகமாக அவருடைய கட்சியினரே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒருவேளை அவருடைய கட்சியினர் அதை ஏற்றுக்கொண்டு கமலா ஹாரிஸ் நிறுத்தப்படுவார் என்றால் நிச்சயமாக அமெரிக்க மக்கள் கமலா ஹாரிஸை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்கு அதுவே ஒரு காரணமாக அமைந்துவிடும். நான் இதை இங்கே சொல்ல காரணம், இஸ்லாம் சொல்லக்கூடிய கோட்பாடுதான் மிகச் சரியானது என்பதை அமெரிக்க மக்கள் அடுத்து வரக்கூடிய தேர்தல் காலங்களில் நிரூபிக்க இருக்கிறார்கள். இதை நாம் இப்போது நினைவில் வைத்துக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் அந்த அமெரிக்காவினுடைய தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னதாக அந்த கட்சி அறிவிக்கிற தேர்தல் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் இருக்க மாட்டார். ஒருவேளை அவர்தான் அடுத்த போட்டியாளராக இருப்பார் என்றால் நிச்சயமாக அவர் வெற்றி பெற மாட்டார் என்பது ஒரு எதேச்சையான ஒரு உண்மை. இதை நாம் இன்ஷா அல்லாஹ் நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த இடத்திலே அந்த நேரத்திலே இஸ்லாம் வெற்றி பெறுவதை, இஸ்லாமின் கோட்பாடுகள் நிலைத்து நிற்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் தௌஃபிக் செய்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.